இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிறிய இது நியாயமா என்னடா பொல்லாத குடிச்சிட்ட முக்கா பாட்டில் விஸ்கு அரை பிராந்தி குவாட்டர் ரம் எல்லாம் கலக்கி குடிச்சிட்ட காட்டேல டேய் மாமா இது உன் வைஃப்க்கு தெரிஞ்சது நீ ரூபாய்க்கு பத்து பைசா தர மாட்ட ஆமா மூவாயிரம் மைலுக்கு அண்ணாண்ட இருக்கா விஸ்கி வாசல எப்படா போகும் ஏர் இண்டியால போகுமா ஐ டோன்ட் கேர் ஐ ஹாவ் டிஸ்ட்ராய்டு போதும் சொன்னா போதும் அஞ்சாறு சொன்னா ஆகாத தாங்காது நினைக்கட்டா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஐயோ நீ சிங்கப்பூர் பாக்கலையா அந்த ரோடு இருக்கே அது எப்படி சொல்றது ரோடு மேலேயே சாப்பிடலாம் இலை கூட தேவையில்லை நீ சுட சுட தோசை வத்து குடுப்பிய அந்த மாதிரி ஒவ்வொரு கடையில எல்லாம் சுட சுட தரான் அப்பப்ப கண்ணு முன்னாலேயே கொன்னு கண்ணு முன்னாலேயே அறுத்து வறுத்து கொடுக்கிறான் நண்டு தவளை பாம்பு ஐயைய அதெல்லாம் சாப்பிட்டு விட்டுருக்கியா முதல்ல ஒண்ணு பினாயில்ல குளிப்பாட்டணும் பினாயில ஒண்ணு ஞாபகம் வருது உன் காபி எங்க ஹி ஹாரன்னு அவளை கொண்டாந்து குடுக்கிறான் பாட

சந்திர காதலுக்கோ கல்யாணத்துக்கோ ஒரு பெரிய தடையே இல்லை அப்புறம் என்ன கல்யாணம் தானே சாப பத்தி போய்தானு சொல்லு ஐயோ இப்படியே தலையாட்டி என்ன சிங்கப்பூர்ல சித்திரவதை பண்ணது போதாதான் மனசுல ஒரே ஒரு ஆசை நிறைவேற்றுறியா என்ன சொல்லுங்க சேரணும் உங்க கூட சேர்ந்து பாடணும் பாடிக்கிட்டு இருக்கும் போதே போயிடணும் சாகர் வரைக்கும் பாட்டு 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 டாக்டர் என்ன சொன்னாரே அப்போ நான் தீரோ தானே நான் சொன்னதெல்லாம் போயில்லை என்ன இப்ப சொல்லு சந்திரு நான் சொன்னது உண்மைதானே 그 다음이 뭘 чис? 다음 엄마가 문을 열하니까

அது எங்க ஊரு பாஷையில் ஆனா செந்திரு உன் கூட வாழ போறது மூணே நாளா இருந்தாலும் அது போதும் எனக்கு ஐ மஸ்ட் you, சந்துரு あ <gasps>